Hello friends, நான் உங்கள் கெட்டவன் FF பேசுகிறேன். Welcome to Kettavan FF gaming channel. பாருங்கள், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி gold weapon Royal வந்திருக்கு. இன்றைக்கி அதை பார்க்க போகிறோம். நாளைக்கு தான் ஸ்பின் பண்ணி எடுக்க போகிறோம். எனக்கு பிடிச்ச முக்காவாசி கன்று வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ், அதை தான் எடுக்க போகிறேன். பாருங்கள், வீடியோ பார்க்குற எல்லோரும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி அதான் முக்கியம், பார்த்துருங்க. நான் இன்றைக்கி போடுற வீடியோ உங்களுக்கு எல்லாத்துக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், பார்த்துக்கோங்க. என்ன கன்றுனா, இன்றைக்கி லக்கி கோல்டு லக்கி ராயலில் இன்றைக்கி எனக்கு பிடிச்ச கன்று என்ன வந்திருக்குன்னா XM8 வந்திருக்கு. மிட்ரேஞ்சோட சூப்பரான தரமான கன்று ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் எடுக்கணும் நான் என்னோடய கருத்துங்க முடியாது, என்னோடய ஆசை. எடுத்து ஆடுங்க, சூப்பராக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்துக்குங்க ஃப்ரெண்ட்ஸ், என்னது இன்னொன்று ஜோம்பி மோடு வந்திருக்கு. ஜோம்பி மோடு நாளைக்கு புஷ் பண்ணுவேன், அதையும் பாருங்கள். ஓகே தானே ஃப்ரெண்ட்ஸ், நான் வீடியோக்குள்ளே போகலாமா? நம்ம XM8 எடுக்க போகலாமா? XM8 நாளைக்கு எடுத்துக்கலாம். இன்றைக்கி உங்களுக்கு நான் காமிக்க வேண்டியதுக்கு மட்டும் நான் கன்ஃபார்மாக காமிச்சிடுறேன். அதில் என்னென்ன கன்ஸு, என்னென்ன கலெக்ஷன்லாம் வந்திருக்குன்னு இன்றைக்கி நம்ம பார்த்தே தீர்றோம். ஓகே தானே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. பாருங்கள், XM8 double magazine, single rate of fire, நல்லா பெஸ்ட்டு கன்று தான் சொல்லலாம். இந்த டெபிட் பாக்ஸ் என்கிட்ட இல்லை, அக்கு இருக்கேன்ட. அது மட்டும் இல்லாமல் இந்த க்ளோவால் ஸ்கின் என்கிட்ட இல்லை. இந்த க்ளோவால் ஸ்கின் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்காண்டி டவுன்லோட் பண்ணி காமிச்சிருக்கேன். அது மட்டும் இல்லாமல் எனக்கு பிடிச்ச, நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஃபேமஸில் ஆடுது அந்த கன் ஸ்கின்னும் இருக்குது. என்ன கன் ஸ்கின்னா அந்த காமிக்கிறேன் பாருங்கள். இதுக்கு அடுத்த காமிக்க உங்களுக்கு தெரியும். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு இந்த க்ளோவால் ஸ்கின்னை பாருங்கள், நல்லா தான் இருக்குது. இதுக்கு அடுத்து இந்த கன் ஸ்கின்னை உங்களுக்காண்டி டவுன்லோட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். எனக்கு பிடிச்ச ஃபேமஸ் கன் ஸ்கின். முதல் முதல்ல நான் free fire விளையாடும் போது ஸ்டார்டிங்கில் இந்த கன் தான் யூஸ் பண்ணேன். சிங்கிள் அக்கரசி, சிங்கிள் மேகசின் பார்த்துக்கோங்க. இந்த எஸ்விடியும் பிடிக்கும். இந்த கன் ஸ்கின்னு இதை வச்சு தான் நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு விளையாட பழகினேன், பார்த்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா ஒர்த்தான கன்று தான், எல்லோரும் எடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வவுச்சர் கார்டு, இந்த கோல்டன் நம்ம டைமண்டை வவுச்சர் கார்டை வச்சு எடுங்க. அது மட்டும் இல்லாமல் நாளைக்கு நான் கன்ஃபார்மாக ஸ்பின் பண்ணுறேன். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பார்க்குற எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.